பொருட்பால் அதிகாரம் 106 இரவு.
இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம்பழி அன்று.
யாசிப்பதற்குத் தகுதியானவரைக் கண்டால் அவரிடம் இரந்து கேட்கலாம். அங்ஙனம் யாசிக்கும் போது அவர் மறைப்பாராயின் அஃது அவருக்குப் பழியே தவிர நமக்குப் பழியாகாது.
இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாஅவரின்.
ஒருவனுக்கு தான் இரக்கும் பொருள்கள் தனக்குத் துன்பமின்றி வருமானால் அவனுக்கு யாசிப்பதும் இன்பம் பயப்பதாகும்.
கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்பும் ஓர் ஏர் உடைத்து.
தம்மிடம் உள்ளதை மறைக்காத நெஞ்சும் கடமை உணர்ச்சி உடையவரின் முன்னின்று அவரிடம் ஒன்றை இரத்தலும் வறுமை உடையவர்க்கு ஓர் அழகைத் தரும்.
இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு.
தம்மிடம் உள்ளதை மறைத்தலை கனவிலும் அறியாதவரிடம் சென்று இரப்பதும் ஈவதே போன்றதாகும்.
கரப்பு இலார் வையகத்து உண்மையான் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது.
ஒருவரிடம் சென்று யாசிப்பது உள்ளதை மறைக்காமல் கொடுப்பவர் சிலர் இவ்வுலகில் வாழ்வதாலேயாம்.
கரப்பு இடும்பை இல்லாரைக் காணின் நிரப்பு இடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும்.
தம்மிடம் உள்ளதை மறைத்தலாகிய நோய் இல்லாதவரைக் கண்டால் மானத்தை இழக்காமல் இரக்க விரும்பும் ஒருவருக்கு வறுமையால் வரும் துன்பங்கள் யாவும் ஒருங்கே ஒழியும்.
இகழ்ந்து எள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து.
தம்மை அவமதிக்காமல் பொருள் கொடுப்பவரைக் கண்டால் அவரிடம் சென்று இரப்பவர் உள்ளத்துள்ளேயே மகிழும் தன்மை உடையதாகும்.
இரப்பார இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்து அற்று.
இரப்பவர் இல்லையானால் இவ்வுலகில் உள்ளவர்களின் இயக்கம் உயிரில்லாத மரப்பாவை கயிற்றினால் இயங்குவது போன்றதாகும்.
ஈவார் கண்ணென்னுண்டாம் தோற்றம் இறந்துகொள் மேவார் இலா அக்கடை.
கொடையாளிகளிடம் சென்று ஒரு பொருளை யாசிப்பவர் இல்லாவிட்டால் அந்த ஈகையாளரிடம் என்ன புகழ் உண்டாகும்? யாதும் இல்லை.
இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பு இடும்பை தானேயும் சாலும் கரி.
கொடுப்பவன் பொருளின்மை காரணமாக தனக்கு பொருள் தராத போது இரப்பவன் அவனை சினந்து கொள்ளுதல் கூடாது. வறுமையே அவனுக்கு அறிவு புகட்டும் சான்றாகும்.